ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்னா, பொங்கல் அன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணணும், பாபாவோட பக்தர்கள் நாம் என்ன பண்ணணும்னு சொல்லி நீங்கள் ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டீங்க. நான் இதை போட்டுட்டேன் சார், ஏற்கனவே வீடியோ நிறைய போட்டுருக்கிறேன். இருந்தாலும் இந்த வருஷத்துக்கான பொங்கலுக்கு நாம் என்ன பண்ணணும்ன்றதை நாம் தெரிஞ்சுக்கலாம் அப்பாவோட ஆசீர்வாதத்தோட. அதுக்கு முன்னாடி பொங்கலுக்கும் பாபாவுக்கும் தொடர்பு இருக்கான்னா நூறு சதவீத தொடர்பு இருக்குது. நான் அதை தெளிவாக சொல்லிடுறேன். அத்தியாயம் இருபத்தி எட்டு பக்கம் இரநூத்தி எழுபதில் கங்காஸ்தானன்னு ஒரு வரி இருக்குன்னு சாய்ராம். ஒரு மகர சங்கராந்தி தினத்தன்று பாபாவின் உடலில் சந்தனம் பூசி அவரை கங்கை நீரால் குளிப்பாட்ட மேகா விரும்பினார். இதுதான் பாபாவுக்கும் பொங்கலுக்கும் இருக்கிற ஒரு தொடர்பு. அது என்னன்னா, பாபாவோட பக்தன் மேகா மேகா எப்பயுமே சிவனை கும்பிடுறவர். சிவனுக்கு எப்படி சந்தனத்தை அபிஷேகம் பண்ணி தண்ணி ஊற்றணுமோ நான் பாபாவுக்கு செய்யணும்னு நினச்சி கோதாவரி ஆற்றுல தண்ணி எடுத்துகிட்டு வரதுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மைல் தூரம் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். பாபா உங்களுக்கு ஊற்றுவேன்னு சொல்லுவார். அதேமாரி தண்ணி எடுத்துன்னு வருவார். பாபா சொல்லுவார், எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லடான்னு. இருந்தாலும் நான் ஊற்றுவேன் பாபான்னு சொன்னோடனே, சரி தலைக்கு மட்டும் ஊற்று, உடம்புக்கு ஊற்றாதன்னுவார். இவன் தலையில் ஊற்றும் போது ஹரஹர கங்கா ஹரஹர கங்கா சொல்லி உடம்பு ஃபுல்லாக ஊற்றிடுவான். ஆனால் பாபா தலை மட்டும்தான் நனைஞ்சிருக்கும், உடம்பு ஒரு துளி தண்ணி கூட இருக்காது. அது ஒரு பெரிய அதிசயமாக இருக்கும். இது என்னைக்கு நடந்ததுன்னா மகா சங்கரா சந்தி, அது வடநாட்டில் பொங்கல் அன்னைக்கு அது கொண்டாடுறது. எனவே பாபாவுக்கும் பொங்கலுக்கும் அதே போல் பாபாவை பொங்கல் செஞ்சு நமக்கு கொடுத்துருக்கிறார் அன்னதானமாக. முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் முந்நூற்றி அறுபத்தி நாலில் இரண்டு விதமான அண்டிகள் இருந்தன. ஒன்று சிறியது, மற்றொன்று பெரியது. முன்னது ஐம்பது பேருக்கு உணவு அளிக்க ஏற்றது, பின்னர் நூறு பேருக்கானது. சில சமயங்களில் அவள் மிட்டா சாவல் என்னும் சர்க்கரை பொங்கலை சமைத்தார். மிட்டா சாவல் என்னும் சர்க்கரை பொங்கலை சமைச்சு எல்லாருக்கும் கொடுத்தாரு. சர்க்கரை பொங்கலுக்கும் பாபாவே சர்க்கரை பொங்கல் செஞ்சிருக்கிறாரு. மகா சங்கராந்தி அவருக்கு அபிஷேகம் நடந்திருக்கு. நாம வீட்டில் என்ன பண்ணணும் அதை மட்டும் நீங்கள் பார்க்கலாம். பொங்கல் அன்னைக்கு சார் பொதுவாக வீட்டில் நம்ம வீட்டில் பாபாவோட இந்த உருவம் இருக்கும், இல்லைன்னா பாபாவோட படம் இருக்கும். நாம் பாபாவை அன்னைக்கு சிவனாக தான் நினச்சி நாம் அன்றைக்கி வழிபாடு செய்யணும். ஏன்னா பாபா சிவனாக காட்சி கொடுத்தார் மேகாவுக்கு. எனவே உங்கள் வீட்டில் இருக்கிற பாபாவை இருந்தால் அன்னைக்கு சந்தனத்தில் சந்தனம் இருந்தால் காலையில் டைமிங்கை மட்டும் பார்த்துங்க. காலை ஏழரைலேருந்து எட்டரை இந்த டைமிங் ரொம்ப நல்ல நேரம் காலையில் அவரை குளிப்பாட்டுறதுக்கு. இல்லையா ஒம்போதரைலேருந்து பத்தரை, இந்த ரெண்டு நேரத்தில் நீங்கள் எந்த நேரம் வேணாலும் அப்பாவை குளிப்பாட்டலாம். அப்பாவுக்கு ஒரு தட்டில் எடுத்து வச்சிங்க. பாபா சிலை இருந்தால் சின்ன தட்டில் வச்சுருங்க. ஒரு தண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் சந்தனம் கரைச்சிடுங்க. துளசி இருந்தால் துளசி போடலாம். துளசி போட்டுட்டு பாபா கிட்ட வேண்டிக்கின்னு, பாபா எங்களுடைய மேகா மாதிரி நான் உங்களை சிவனாக நினச்சி கும்பிட்றேன். இந்த பொங்கல் எங்களுக்கு தித்திக்கும் இனிக்கும் பொங்கலாக இருக்கணும். இந்த வருஷம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான வருஷமாக இருக்கணும்னு சொல்லி நான் உங்களை வேண்டிக்கிறேன்னு சொல்லி மனசார வேண்டி கங்கையை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். லைட்டாக சுட வச்சு ஊற்றுங்க, ரொம்ப சில்லுன்னு ஊற்ற வேண்டாம். வெத வெதன்னு இருக்கிற தண்ணி அவருக்கு ஊற்றுங்க. துளசி போட்டுட்டு சந்தனத்தை அதில் கரைச்சி அவருக்கு நல்லா அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து நல்லா தொடச்சிட்டு அவருக்கு ஒரு புது துணி வாங்கி முதல்ல ஒரு டம்ளர் பால், அதுக்கப்புறமா தண்ணி, அதுக்கப்புறமா நீங்கள் வீட்டில் சக்கரை பொங்கல் செஞ்சுருந்தால் ஓகே, அதை வச்சுட்டு பாபா கிட்ட மனசார வேண்டிங்க சாய்ராம், எல்லாரோட பிரார்த்தனை நிறைவேறணும், எங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி அதை மட்டும் வேண்டுங்க, வேறு எதுவுமே வேண்டாம். காரணம், அன்னைக்கு அப்பா ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். அப்பாவை சிவனாக நினச்சி நாம் கும்பிட்றதுனால. இதை பண்ணி முடிச்சிருங்க. காலையில் ஏழரைலேருந்து எட்டரை இல்லை ஒம்பதரைலேருந்து பத்தரை, இந்த ரெண்டு நேரத்தில் எப்போ வேணால் பண்ணலாம். அதுக்கப்புறம் நாம் ரொம்ப முக்கியமான விஷயம், அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல். உண்மையிலே மாட்டுப்பொங்கல் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உலகத்தில் யாருமே அது மாதிரி பண்ணுவாங்கன்னு தெரியல, நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாடுறோம். வாயில்லா ஜீவன்களுக்கு நாம் கொடுக்க போகிறோம். நாம் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவோம், நாம் குடும்பத்தோடு சாப்பிடுவோம். ஆனால் நம்மளால் முடிஞ்சால் அன்னைக்கு யாருக்காவது பொங்கல் கொண்டாடாதவங்க இருப்பாங்கள்ல, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, இல்லை யார் ரோட்டில் போகும்போது யாராவது இருப்பாங்களே, அவங்களுக்கு வெறும் பொங்கலாக இல்லாமல் நீங்கள் வடை கடை எதாவது செஞ்சுருந்தீங்கன்னா அதை கொடுக்க முயற்சி பண்ணுங்கள் சார். நம்ம கையால் யாருக்காவது ரெண்டு பேருக்கு சாப்பாடு கொடுத்து பாருங்கள், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு வாயில்லா ஜீவன்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. அது மாடுக்குன்னு இல்லை, ஆடு மாடு கோழி பறவைகள் எது இருந்தாலும் வாயில்லா ஜீவன்களுக்கு நாம் கையால் உணவு கொடுங்க. இதை மட்டும் செஞ்சாவே போதும் சாய்ராம், வேறு எதுவுமே நம்மளாம் செய்யணும்னு அவசியமே இல்லை. சாய்ராம் எங்கள் வீட்டில் சிலை இல்லை, படம் தான் இருக்குன்னா படத்தை அழகாக துணி வச்சு தொடச்சி சந்தனத்தில் அவருக்கு படம் வரைங்க சாய்ராம். அதேமாதிரி அன்னைக்கு பாபாவுக்கு வில்வ இலையால் அபிஷேகம் பண்ணலாம். வில்வ இலை சுற்றி வைங்க, ரொம்ப நல்லது. குளிப்பாட்டிட்டு வில்வ இலை வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும், அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பலிக்கும். வேறு எந்த ஒரு விசேஷமான விஷயத்தையும் நீங்கள் செய்ய வேண்டாம், அப்பா உங்கள் கூட இருப்பார். ஒவ்வொரு நாளுமே நாம் அதை செஞ்சுன்னு இருக்கிறோம். நாங்கள் நம்ம துவாரகமாயில அன்னைக்கு சிறப்பாக, அன்றைக்கி வியாழக்கிழமை வர்றதுனால சிறப்பான பிரார்த்தனை இருக்குது பொங்கலை முன்னிட்டு. ஆனால் ஒரே ஒரு பாபா எங்ககிட்ட ஒரு உத்தரவு மட்டும் கொடுத்துருக்கிறார். என்ன உத்தரவுனா, அன்றைக்கி இங்கே அன்னதானம் கிடையாது. உண்மையிலேயே அன்றைக்கி அன்னதானம் நம்ம போட போகிறதில்ல. ஏன்னா அன்றைக்கி எல்லாருமே எல்லார் வீட்லேயும் பொங்கல் கொண்டாடுவாங்க சார். அன்னதானம் என்பது எல்லாரும் பசியாறி போகிறது தான். அன்றைக்கி நம்ம கோயிலுக்கு வரவங்க எல்லார் வீட்லேயும் சாப்பாடு செய்வாங்க, இல்லை எல்லாமே சிறப்பாக இருக்கும். அன்றைக்கி ஒரு நாள் நம்ம வியாழக்கிழமை அன்னதானம் கிடையாது. இந்த அன்னதானம் நாம் இங்கே ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் பண்ண போகிறோம். கா காலையில் இல்லை, மதியானம், இரவு. ஏன்னா சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்துலேயே நம்ம அன்றைக்கி அன்னதானம் போட போகிறதில்ல. ரெண்டு இடத்துல சாப்பாடு போடுறத, மதியான அன்னதானம், இரவு அன்னதானம், உணவுக்கான ஏற்பாடுகளுக்கான செலவு எவ்வளோ ஆகுதோ நான் கேட்டு அதை நம்ம கொடுத்துடலான்னு இருக்கிறோம். ஏன்னா அன்னதானம் கண்டிப்பாக போடுவோம். நம்ம ஆலயத்திலும் இல்லை, சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்தில் இல்லை. இந்த ரெண்டு வேளை உணவுகளையும் நாம் ஒரு ஆதரவற்ற வயதான முதியோர் இல்லத்தில் தான் இப்போ கொடுக்க போகிறோம். ஏன்னா பொங்கல் நாம் எல்லாரும் குடும்பத்தோடு கொண்டாடுறோம். ஆனால் அந்த மாதிரி வெளியே இருக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி ஆதரவு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? அவர்களுக்காக நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தின் சார்பாகவும் சென்னையில் பிரார்த்தனை மையத்தின் சார்பாக அன்றைக்கி என்ன செலவாகுதோ அதை நாம் அப்படியே கொடுக்கலாம். அவங்க ரெண்டு வேளை உணவு நமக்கு நம்ம சார்பாக அதை கொடுத்து அப்பாவோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது முடியுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயில பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வைக்க மாட்டோம். போகி அன்னைக்கு தான் இங்கே எல்லாரும் ஊர் கூடி பொங்கல் வைப்போம் சாய்ராம். நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் வாசலில் போகி அன்னைக்கு தான் இங்கே எல்லாரும் வருவாங்க. எல்லா மக்களும் வந்து வாசலில் வச்சு பொங்கல் வச்சு சிறப்பாக கொண்டாடுவோம். அப்போ வர்ற எல்லா குழந்தைகளுக்கும் அப்போ வர்ற பெரியவங்களுக்கும் பாபா வெறுங்கையோடு அனுப்ப மாட்டார். பொங்கல் பரிசுன்னு சொல்லி ஒரு சில பரிசுகளை கொடுத்து அனுப்புவார். அதுக்கு பாபா எங்களுக்கு உதவி செய்வார் கண்டிப்பாக. ஏன்னா வர குழந்தைங்கள்லாம் சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடுவாங்க. வர சாய் சகோதர சகோதரிகளுக்கு பொங்கல் வச்சு பாபா பொங்கல் பரிசாக ஒரு விஷயத்தை கொடுப்பார். அது என்னன்றது பாபா இப்போ முடிவு பண்ணுவார். அதே போல் இன்னொரு விஷயத்தை நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் அன்னைக்கு சிறப்பான வரவேற்போடு இருக்கும். எல்லாரும் வரலாம், அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அன்னைக்கு மதியானம் ஆரத்தி இருக்குது, ஈவினிங் ஆரத்தி இருக்குது. அன்னதானம் மட்டும் அன்னைக்கு இல்லை, அதை மட்டும் நோட் பண்ணிங்க. இங்கே வர குழந்தைங்களுக்கு நம்மளால் முடிஞ்சால் பாபாவோட ஸ்லோகம் சொல்கிற குழந்தைங்களுக்கு சில பரிசு பொருள்கள். இன்னொரு விஷயத்தை நம்ம பண்ணலான்னு, ஏன்னா ஒரு சாய் சகோதரி என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, நம்மளுடைய தூய்மை பணியாளர் சாய்னா இந்த வருஷம் எங்களுக்கு பொங்கல் பரிசு ஏதாவது இருக்கான்னு எனக்கு கேட்டுட்டாங்க. கண்டிப்பாக இருக்குது சாய்ராம். இந்த முறை அவங்களுக்கு புடவை கொடுக்காம நம்ம அங்கே சென்னையில் பண்ண மாதிரி மாற்றுத்திறனாளி கொடுத்த மாதிரி மளிகை சாமான் வாங்கி கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். அவங்க எத்தனை பேர் சொல்கிறாங்கன்னு சொல்ல, அவங்களுக்கு அன்றைக்கி போகி அன்றைக்கி மாற்றுத்திறனாளி நம்மளுடைய தூய்மை பணியாளர்களுக்கு நாம் மளிகை சாமான் அரிசி எல்லாமே வாங்கி தரலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். இது எல்லாமே அப்பா சிறப்பாக நடத்தி கொடுப்பார். நாம் வாழும் வரை மற்றவர்களுக்கு கொடுத்து பழகலாம். மற்றவர்கள் வாங்கும்போது சந்தோஷம், அது அவர்கள் வாழ்த்தும் போது நமக்கு நல்லதே கிடைக்கும். நீங்கள் இதில் ஏதாவது ஒரு பங்கு எடுக்கணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறதுனாலும் வாங்கி கொடுக்கலாம். நம்முடைய தூய்மை பணியாளர்களுக்கு அதற்கான ஏற்பாடுகளை நாம் இப்போ செஞ்சுருக்கிறோம். ஏன்னா எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறது தான் பொங்கல். நாம் மட்டுமே சந்தோஷமாக இருக்கிறது பொங்கல் அல்ல. குடும்பத்தோட பொங்கலை கொண்டாடி மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்தணும். நம்ம சாய் குடும்பம் அப்படி தான் பண்ணின்னு இருக்கோம். அதே போல் நம்ம பகுதியில் இருக்கிற நமக்கு வந்து உதவி செய்கிற சாய் சகோதர சகோதரிகளுக்கு, ஏன்னா பாத்திரம் டே சாப்பிட்டு போனோன்னு வியாழக்கிழமை அவ்வளோ தட்டை கழுவாங்க சார், முந்நூற்றி ஐம்பது தட்டு கழுவாங்க. காய்கறி கழு நறுக்க வராங்க, அவங்களுக்கும் நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன உதவி செய்யலாம். கண்டிப்பாக பாபா அதுக்கான வழியை அப்பா காட்டுவார். நான் அவரை நம்பி தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுவேன். இதற்கும் அப்பா வழி செய்வார். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். பொங்கலை எளிமையாக கொண்டாடுங்க, சந்தோஷமாக கொண்டாடுங்க, மற்றவர்களோட சேர்ந்து கொண்டாடுங்க. இப்படி பாபாவோட பிறந்த பொங்கலை கொண்டாடினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். ஓம் சாய்ராம்.